அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. நம்ம இன்றைய வகுப்பில் என்ன பாடம் பார்க்க போகிறோம் அப்படின்னா C R P C one forty four to one fifty two வரைக்கும் தான் பார்க்க போகிறோம். So one forty four to one fifty three இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரிவு. இதுலேருந்து கேள்விகள் வந்து கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தோம்னா, தொல்லை அல்லது எதிர்பார்க்கப்படுகிற அபாயம் ஆகிய அவசர நிலைகள். ஸோ ஒரு பரவக்கூடிய நோய், ஒரு எல்லண்டோ பிரச்சனை, ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு, ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு, குறிப்பிட்ட மாநிலத்திற்கு ஏற்படுகின்ற அபாயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கும் பொழுது அதை கட்டுப்படுத்துவதற்காக போடப்படுகின்ற உத்தரவுகள் தான். ஸோ இது தடை உத்தரவு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு இல்லை, சில கட்டளைகள். ஸோ அந்த கட்டளைகள் எந்தெந்த சூழ்நிலையில் விதிக்கப்படுகின்றது, எப்படிலாம் விதிக்கப்படலாம், அந்த கட்டளைகள் எவ்வளோ நாட்களுக்கு அமலில் இருக்கும், எவ்வளோ நாட்களுக்கு மேல் அமலில் இருக்கக்கூடாது, ஸோ மாநில அரசுக்கு இதில் என்ன அதிகாரம், நிர்வாகத்துறை நடுவருக்கு என்ன அதிகாரம், இந்த உத்தரவு பிறப்பிக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குது, இது சம்மந்தமாக தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், கொரோனா காலகட்டத்தில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு, முக்கியமான திருவிழாக்கள் சில பகுதிகள் நடக்கும்பொழுது அங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு. ஸோ நோய்கள் பரவும் பொழுதும் சரி, அபாயகரமான சூழ்நிலை, எதிர்பார்க்கப்படுகிற அபாயகரம் வரலாம், expected. So section one forty four exam point of வியூவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த செக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ சிஆர்பிசியை பொறுத்தளவுக்கு ஒன்றுலேருந்து நானூற்றி எண்பத்தி நாலு வரைக்கும் படிக்கணுமா அப்படின்னா அவசியம் கிடையாது. ஸோ கோர்ட்டு நடைமுறையில் முக்கியமான இன்டரப்ட் ஆகிற செக்ஷன்ஸ், காவல்துறையினர் அதிகமாக பயன்படுத்துகின்ற செக்ஷன்ஸ், ஸோ எதிரிகளுடன் தொடர்புடைய செக்ஷன், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நானூற்றி எண்பத்தி நாலும் படிக்கிறது தேவை கிடையாது. ஸோ லா சப்ஜெக்டில் கேட்கக்கூடிய எண்பது கேள்விகளில் அதிகமாக கேள்வி வருகின்ற பகுதி பகுதி எதுன்னு பார்த்தோம்னா சிஆர்பிசி தான். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கேள்விகள் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு செக்ஷன்ஸ், நாற்பது செக்ஷன் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. பொறுத்துகளை வரும், கூற்று காரணத்தில் வரும், சரியா தவறால வரும். ஸோ நிறைய செக்ஷன் கான்சன்ட்ரேஷன் பண்ணுற பகுதி சிஆர்பிசி. இதுக்கு அதிகமாக முக்கியத்துவம் நீங்கள் என்ன பண்ணணும், கொடுத்து படிக்கணும். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒவ்வொரு செக்ஷன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ஐபிசிலாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ திருட்டு அப்படின்னா திருட்டு சம்மந்தமாகவே செக்ஷன் அப்படியே தொடர்ச்சியாக வரும். இதில் அப்படி கிடையாது, ஒவ்வொரு அத்தியாயமும் வித்தியாசமான வித்தியாசமான சூழ்நிலைகளை வந்து டீல் பண்ணுறது. ஸோ அதனால் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? இதே போல் முக்கியமான பிரிவுகள் சிஆர்பிசி ஹண்ட்ரட் என்ன சொல்லுது, சிஆர்பிசி ஒன் ஃபார்ட்டி ஃபோர் என்ன சொல்லுது, ஸோ சம்மனை பற்றி சொல்கிற அத்தியாயம் எது, எந்த அத்தியாயத்தில் ஆரம்பிக்குது, வாரண்டை பற்றி ஆரம்பிக்கிற அத்தியாயம் எது, எதில் ஆரம்பிக்குது, எதில் முடியுது, ஸோ ப்ரொக்ளைம்டு அஃபண்டரு, இப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ எஃப்ஐஆரை பற்றி எந்த செக்ஷன் ஆரம்பிக்குது, ஸோ சார்ஜ் ஷீட்டை பற்றி எந்த செக்ஷன் சொல்லுது, இதெல்லாம் முக்கியமான செக்ஷனை ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மைனர் மிஸ்டேக் நமக்கு என்ன ஆகாது, வராது. ஸோ இந்த செக்ஷன் நம்ம பார்க்கலாம். இந்த செக்ஷனை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும்? செக்ஷன் ஹெட்லைன், தொல்லை அல்லது எதிர்பார்க்கப்படுகிற அபாயம் ஆகிய அவசர நிலைகளில் உத்தரவு பிறப்பதற்குள்ள அதிகாரம். இதில் யாருக்கு அதிகாரம்? குற்றவியல் நடுவருக்கா, நிர்வாகத்துறை நடுவருக்கா? So what is the difference between judicial magistrate and executive magistrate? யார் யாரெல்லாம் எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், யார் யாரெல்லாம் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்? ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்குது, எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ரிமாண்ட் பண்ணுற அதிகாரம் இருக்கா, எவ்வளோ நாட்களுக்கு ரிமாண்ட் பண்ணலாம்? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட நடுவர், உட்கோட்ட நடுவர் அல்லது மாநில அரசால் இதற்கென சிறப்பான வகையில் அதிகாரமளிக்கப்பட்ட வேற எந்த நிர்வாகத்துறை நடுவர், அதான் முக்கியமானது. ஸோ நிர்வாகத்துறை கருத்தின்படி உடனடியாக தடை, விரைவான பரிகாரமோ விரும்பத்தக்கதாக உள்ள நிலைகளில் என்ன பண்ணலாம் அப்படின்னா C R P C one thirty four படி சார்பு செய்யப்படும் எழுத்து வடிவிலான ஒரு கட்டளை. இதுதான் சொல்கிறது தான் C R P C one thirty four. So one double three பொது தொல்லை சம்பந்தமான பிரச்சனை வர்றப்போ அதுக்கு தீர்வு செய்து ஒரு கட்டளை பிறப்பிக்கிறது. அந்த கட்டளையையும் என்ன பண்ணலாம், இந்த விஷயத்திலும் பிறப்பிக்கலாம். யார் பிறப்பிக்கலாம்? ஒரு எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட். எது எதுக்கெல்லாம்? ஒரு அபாயகரமான சூழ்நிலை, வரப்போகின்ற சூழ்நிலை, சட்டப்பூர்வமாக வேலை செய்து வருகிற எவருக்கும் ஏற்படுகிற இடையூறு, தொந்தரவு, கேடு, மனித உயிர் ஆரோக்கியம். ஸோ இதெல்லாம் என்ன ஆயிடுது நமக்கு? மனித உயிர் ஆரோக்கியம் தான் நோய்கள் சம்பந்தமாக வந்துடுது. ஸோ பேண்டமிக் சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கலகம், பிரச்சனை வரும், சச்சரவு வரும். இந்த மாதிரி காரணத்துலலாம் என்ன பண்ணலாம்? நடுவர் உத்தரவிடலாம். நடுவர் என்ன பண்ணலாம்? உத்தரவிடலாம். ஸோ இந்த உத்தரவு அங்கே இருக்கிறவங்களுடைய அனுமதி இல்லாமலேயே, நான் இந்த பகுதியில் இருக்கேன், இந்த பகுதியில் உள்ளவங்களுக்கு உத்தரவை வந்து இவன்கிட்ட அனுமதி கேட்டுட்டு இவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் இந்த உத்தரவை பிறப்பிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொடுத்துருக்காங்க பாருங்க. உரிய காலத்தில் சாறு செய்வதற்கு சூழ்நிலைகள் இடம் கொடுக்காத நேர்வுகளில் அவர் இல்லாமலேயே பிறப்பிக்கப்படலாம். இங்கே அவர் அப்படிங்கிறது அவர்கள், அந்த பகுதியில் உள்ளவர்கள், அதில் அடங்கிடும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? அடுத்து பாருங்க, இந்த கட்டளை என்ன பண்ணுவாங்க? சொன்ன பிறகு நியூஸ் பேப்பரில் விடுவாங்க. அதான் அந்த காலத்தில் பொதுவான இடத்துல குறிப்பிட்டு அனுப்புறது, இப்போ நியூஸ் பேப்பரில் கொடுக்குறது, இல்லை அந்த பகுதியில் உள்ள முக்கியமான இடங்களை ஒட்டுறது, அந்த அலுவலகத்தை ஒட்டுவாங்க. ஒட்டி இந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வருது அப்படின்னு தெரிவிப்பாங்க. ஸோ இந்த உத்தரவானது, இந்த தடை உத்தரவு, ஸோ எவ்வளோ நாளைக்கு நடைமுறை இருக்கும்?
இந்த உத்தரவானது எவ்வளவு நாட்களுக்கு நடைமுறை இருக்கும், எவ்வளவு நாட்களுக்கு மேல் நடைமுறை இருக்கக்கூடாது. ஸோ ஒரு நிர்வாகத்துறை பிறப்பித்த கட்டளையானது இரண்டு மாதங்களுக்கு மேல் அமலில் இருக்கக்கூடாது. எக்ஸாம்பிள் கேட்கலாம், குறிச்சிங்க. இரண்டு மாதங்களுக்கு மேல் அமலில் இருக்கக்கூடாது. மனித உயிர் ஆரோக்கியம் பாதுகாப்பதற்கு ஏற்படும் அபாயத்தை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இதெல்லாம் கண்டிஷன். மனித உயிருக்கு, ஆரோக்கியத்திற்கு, பாதுகாப்புக்கு, கலகம் அல்ல சச்சரவை தடுக்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? கட்டளை பிறப்பிக்கலாம். அந்த உத்தரவு எந்த தேதியில் முடிவடைக்கிறதோ அந்த தேதியிலிருந்து மாநில அரசாங்கம் என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு மாவட்ட நிர்வாகத்துறை நடுவர் ரெண்டு மாதம் பிறப்பிப்பார். அந்த ரெண்டு மாதத்துக்குள்ள அந்த சூழ்நிலை சரிவர அமையல, சாதகமாக முடியல அப்படின்னா மாநில அரசு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆறு மாதங்களுக்கு மேற்படாத காலத்துக்கு கட்டளை பிறப்பிக்கப்படலாம். ஓகேவா? ஸோ இந்த கட்டளை பிறப்பிக்கிறோம், கொரோனாலாம் முடிஞ்சிருச்சு, கொரோனா பரவலை அப்படின்னு என்ன பண்ணலாம்? அந்த கட்டளையை மாற்றலாம். இந்த கட்டளை யார் மாற்றலாம்? ஏற்கனவே ஒரு நடுவர் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு, இப்போ டிரான்ஸ்ஃபரில் புது நடுவர் வந்திருக்காரு அப்படின்னா அவர் என்ன பண்ணலாம்? அந்த உத்தரவை ரத்து செய்யலாம் அல்லது மாற்றலாம். ஸோ மாநில அரசு நாலாவது உட்பிரிவின் விலக்கின்படி மாநில அரசு என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கட்டளையை ரத்து செய்யலாம், மாற்றலாம். புரிஞ்சுச்சா? ஸோ இதில் இதில் ஏதாச்சும் ஆட்சேபனை இருக்குது, இல்லை நாங்கள் இந்த விழாவை வந்து நாங்கள் வந்து ரெண்டு பேர் தரப்பினரும் சுமூகமாக நாங்கள் வந்து கொண்டாடிடுவோம், இதில் எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற சூழ்நிலைகள் நீங்கள் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு பிறப்பிக்க வேண்டாம், இது போன்ற காரணங்கள்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம நேரடியாக என்ன பண்ணலாம்? ஆஜராகி மாவட்ட நிர்வாகத்துறை நடுவர்கிட்ட காரணங்களை நம்ம கொடுக்கலாம், சாட்சியங்களை கொடுக்கலாம். நம்மளாம் ஆஜர முடியவில்லை அப்படின்னா வாதுரைஞர் மூலியமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பிரிவு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இவ்வளோ தான் இந்த பாயிண்ட். நோட்ஸ் எடுத்துக்கணும். ஷார்ட் நோட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தளவுக்கு காம்படிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ தினசரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும், திரும்ப திரும்ப படிச்சாகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன பண்ணி ஆகணும்? படித்த செக்ஷனை திரும்ப திரும்ப படிச்சாகணும், நம்ம படித்தது ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஏதாவது சந்தேகம் இருக்கா? ஒரு அஞ்சு பாயிண்ட் அவ்வளோதான். யார் உத்தரவு பிறப்பிக்கலாம், எவ்வளோ நாள் உத்தரவு பிறப்பிக்கலாம், எந்தெந்த சூழ்நிலையில் உத்தரவு பிறப்பிக்கலாம், யார் உத்தரவை மாற்றலாம், எப்படி மாற்றலாம், இதுதான் விஷயம். So one forty four A அப்படிங்கிறதும் C R P C one fifty three ஏஏவும் கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். ஓகேவா? So one fifty three A A I P C note பண்ணிக்கங்க. One fifty three I one fifty three A A I P C என்ன சொல்லுது அப்படின்னா தண்டனை எதுக்கு? ஸோ இதில் ஊர்வலத்தில் ஆயுதங்களை தாங்கியிருப்பதை அல்லது உடற்பயிற்சி, கூட்டு உடற்பயிற்சி அல்ல ஆயுதங்களை வைத்திருப்பதற்கு தடை விதிக்கின்ற பொழுது, தடை விதித்த பிறகு அங்கே ஏதாச்சும் பண்ணுறாங்க இல்லை ஏற்கனவே வச்சுருக்காங்க அப்படின்னா அதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குற செக்ஷன் தான் one fifty three A A I P C. So doubt கேட்டிருந்தாங்க, ஐபிசி இந்த செக்ஷனுக்கும் இந்த செக்ஷனுக்கும் என்ன வித்தியாசம் சார் அப்படின்னு.
So I P C is the penal section, தண்டனை. இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட்? இதில் பார்த்தீங்கன்னா தண்டனை சொல்லியிருக்க மாட்டாங்க, பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சிஆர்பிசி நடைமுறை procedure. So one forty four A என்ன சொல்லுது அப்படின்னா, சார் வெப்பன்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அந்த வெப்பன் எடுத்துகிட்டு வரதை தடை பண்ணுறது எப்படி? உத்தரவு பிறப்பிச்சா மட்டும் போதுமா? ஆஃப்டர் ஏ அப்படின்னா அமெண்ட்மெண்ட், சட்ட திருத்தம் பண்ணப்பட்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா இதெல்லாம் நடந்திருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தடை உத்தரவு போட்டிருப்பாங்க. தடை உத்தரவு போட்டும் சில பேர் தடை உத்தரவு மீறுறது வழக்கம் தான். அதில் வெப்பன்ஸ்லாம் எடுத்து வந்துருப்பாங்க, அந்த பயிற்சியில் ஈடுபட்டிருப்பாங்க. இதெல்லாம் எப்படி தடை பண்ணுறது, இதில் செக்ஷன் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி அப்போ சொல்லியிருப்பாங்க. அதுக்காக வைக்கப்பட்ட செக்ஷன் தான் என்னது? ஊர்வலத்தில் ஆயுதங்களை தாங்கி இருப்பதை. நாங்கள் வெப்பன் அருவா எடுத்துகிட்டு வருவோம், ஆனால் வெட்டலாம் மாட்டோம். நாங்கள் வந்து எங்களுடைய முறை பழக்க வழக்கம், நாங்கள் வந்து அருவா அப்படி தூக்கிட்டே வருவோம், கத்தி வச்சுருப்போம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா சட்டம் சொல்லுது, ஊர்வலத்தில் ஆயுதங்களை தாங்கியிருப்பதை, கூட்டு உடற்பயிற்சி அல்லது பயிற்சியில் ஆயுதங்கள் வைத்திருப்பதை தடை செய்வதற்கான அதிகாரம். இதுக்கு யார் உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னா ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட். அதான் முக்கியமானது, குற்றவியல் நடுவர். ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கருதும் போது என்ன பண்ணலாம், அந்த உள்ளூர் வட்டார பகுதிக்கு எந்த பகுதியில் உத்தரவு பிறப்பிக்கிறாங்களோ ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு, அந்த பகுதியில் இந்த ஆயுதங்களை தாங்கி செல்லுதல், பயிற்சி மேற்கொண்டது தடை விதிக்கலாம். இதை போட்டிருப்பாங்க. ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு, ஒரு கட்சியை சேர்ந்த அமைப்பில் நபர்கள் என்ன பண்ணலாம், பிறப்பிக்கலாம். இது கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் மேல் அமலில் இருக்கக்கூடாது. த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் என்ன பண்ணலாம், அமலில் இருக்கலாம். மறுபடியும் த்ரீ மந்த்ஸ் கொடுக்கலாமான்னா மறுபடியும் த்ரீ மந்த்ஸ் என்ன பண்ணலாம், கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, உத்தரவு பிறப்பிப்பாங்க. ஸோ இந்த விஷயம் மாநில அளவில் பெரிய பெரிய ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது. அடிக்கடி இந்த பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா மாநில அரசாங்கம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆறு மாதங்களுக்கு மேற்படாத ஒரு உத்தரவை பிறப்பிக்கலாம். ஸோ மாநில அரசுனா ஆறு மாதம், அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோரில் ரெண்டு மாதம், இங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஏழில் மூணு மாதம். ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அங்கே எக்ஸிக்யூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட், இதை தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அந்த உத்தரவை நம்ம என்ன பண்ணலாம், மாற்றிக்கலாம். புரிஞ்சிச்சா? ஸோ ரெண்டு செக்ஷன் அபாயகரமான சூழ்நிலையை பொறுத்து உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுது. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அசையா பொருட்கள் பற்றிய பூசல்கள், அசையா பொருள் பற்றிய பிரச்சனை. ஸோ அசைவியல் சொத்து, அசையா சொத்து, அசையா சொத்து சொல்கிற பற்றி சொல்கிற ஐபிசி பிரிவு. ஸோ திருட்டு அப்படின்னா என்ன, அந்த ஒரு இடத்த மாத்துறது. ஓகேவா? அசையா பொருள்னா என்ன, பூமியோடு இணைக்கப்பட்டுள்ள எந்த ஒரு பொருளும் என்னது, அசையா பொருள். அந்த பூமியிலிருந்து பிரிக்கப்பட்ட உடனே அது என்ன வரும், அசையா பொருள், அசையும் பொருளாகிடும். ஒரு மரம் இருக்குது, பூமியோடு இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது அசையா பொருள். அந்த மரத்தை வெட்டிட்டாங்க அப்படின்னா அது அசையும் பொருள். ஓகேவா? ஸோ நிலம் அல்லது நீர் சம்பந்தப்பட்ட பூசல் அமைதி குலைவை உண்டாகக்கூடிய இருக்கும் இடத்து நடைமுறை என்ன? ஸோ குள பிரச்சனை, நீர் பிரச்சனை, நில பிரச்சனை, இட பிரச்சனை, இதெல்லாம் வர்றப்ப அதெல்லாம் அசையா பொருள். ஸோ பிரிவு நூற்றி நாற்பத்தி அஞ்சு பார்த்துங்க, நிலம் அல்லது நீர் சம்மந்தப்பட்ட பூசல். இது எக்ஸாம்பிள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின், நோட் பண்ணி வச்சிங்க. ஸோ நம்ம ஒரு இதுமாதிரி ஒரு டிஸ்பியூட் வருது, அது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா காவலர் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அறிக்கை கொடுக்கலாம். எங்கள் பகுதியில் இதுமாதிரி பிரச்சனைக்கு வர வாய்ப்பு இருக்குது, இந்த ரெண்டு சமூகத்திനും அடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் நீங்கள் மாவட்ட நிர்வாகத்துறை நடுவர் நீங்கள் கலந்து இன்வால்வ் ஆகி இந்த பிரச்சனையை நீங்கள் என்ன பண்ணணும், சால்வ் பண்ணணும், ஒரு பீஸ் மீட்டிங் போடணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், அறிக்கை கொடுக்கலாம்.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ காவலர்களின் அறிக்கையின் பேரில் நிர்வாகத்துறை தாமாக என்ன பண்ணலாம், உளவுணர்வு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்கள ஒரு குறிப்பிட்ட தேதியில் நேரத்தில் நேர்முகமாகவோ வழக்கறிஞர் மூலமாகவோ தம்முடைய நீதிமன்றத்துக்கு வந்து அதை பற்றி டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து அந்த பூசலை திருத்திட்டு போகணும் அப்படி சொல்லணும். So one one nought seven C R P C இருக்குது. ஸோ சிவில் கேஸ் நம்ம வந்து போடலாம். இதெல்லாம் தாண்டி எதுக்கு இந்த செக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உடனடி தீர்வு, விரைவான தீர்வு. உடனே இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், பெரிய அசம்பாவிதம் நடக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் உடனடியாக நம்ம ரிப்போர்ட் கொடுத்து வருவாய்த்துறையினர் உள்ளே இழுத்து அவங்கள சால்வ் பண்ண வைக்கிறது. ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் உங்கள் சைட்லேருந்து உங்கள் டாக்குமெண்ட் எடுத்துருவாங்க, இந்த சைட்லேருந்து என்ன டாக்குமெண்ட் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணலாம், அது சம்மந்தமான தீர்வை கொண்டு வரலாம். ஸோ கட்டிடங்கள், சந்தைகள், மீன் பிடிக்கும் உரிமை, எப்படி எதெல்லாம் பிரச்சனை வருது, அசையும் பொருள் அல்ல அசையா பொருள் சம்பந்தமாக, நிலம் நீர் சம்பந்தமான பூசல்கள் சம்பந்தமாக தீர்த்து வைப்பதை பற்றி சொல்வது சிஆர்பிசி பிரிவு நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஸோ அதுக்கு உண்டான தீர்வை என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துல ஒட்டுவாங்க. ஸோ தீர்வு முடியும் வரை எப்படி சிவில் கேஸ் என்னென்ன பண்ணுவாங்களோ அதே போல் பண்ணுவாங்க. So one nought seven C R P C போல் சம்மன்ஸ் ஆர்டர் பண்ணுவாங்க, அவங்களுக்கு விசாரணை செய்வாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னா ஒரு சிவில் டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு, அந்த இடத்துல ஒரு பிரச்சனை, அதாவது பொதுவான ஒரு பிரச்சனை வர்றப்ப ஸோ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒருத்தர் இருந்திருக்காரு, அவரை பலவந்தமாக வெளியே அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த விசாரணையின் போது அந்த தகவல் அவங்களுக்கு தெரியுது அப்படின்னா அவங்க அந்த அனுபவத்தில் உள்ளதா அந்த நிர்வாகத்துறை நடுவர் என்ன பண்ணுவார், எடுத்துப்பார். அவர் தீர விசாரித்து அந்த இடம் யாருக்குரியது, அந்த நிலம் நீர் பூசல் பிரச்சனைக்குரியது யாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், உத்தரவு பிறப்பிப்பார். இதை பற்றி சொல்கிறதா இது. மீட்டு தரலாம், அது யார் என்ன இது பண்ணாலும் என்ன பண்ணலாம், மீட்டு தரலாம். சப்போஸ் அந்த பாத்தியத்துக்குரிய நபர் இறந்து விட்டார் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா அவர் உரிமை நபர் வாரிசுதார் யாரோ அவர் பண்ணலாம். அவர் என்ன பண்ணலாம், தொடர்ந்து அப்பீல் பண்ணலாம், வழக்கை நடத்தலாம், அவங்க விசாரணைக்கு போகலாம். ஸோ சப்போஸ் அந்த பிரச்சனைக்குரிய இடத்துல சொத்தோ பயிரோ வீணாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை விற்பனை செய்கிறதோட என்ன பண்ணலாம், கட்டளை பிறப்பிக்கலாம். அந்த விற்பனை செய்த பொருளை என்ன பண்ணுவாங்க, ஆஃப்டர் that என்ன ஃபைனல் பண்ண பிறகு அந்த தரப்பினருக்கு யாருக்கோ அதை என்ன பண்ணுவாங்க, கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் நடைமுறை. அசையா பொருள் சம்மந்தமாக பிரச்சனை வருது அப்படின்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ ஒன் not seven பிரிவின்படி நடவடிக்கை எடுப்பதற்கு நடுவர்கள் அதிகம் என்ன பண்ணக்கூடாது, பாதிக்கக்கூடாது. ஒன் not seven வேறு, இது வேறு. சப்போஸ் இதில் பிரச்சனை அதிகமாகுது அப்படின்னா இதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஒன் not செவனில் வந்துருவாங்க. ஒன் not seven படி சம்மன் கொடுக்க சொல்லிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஒன் not seven படி விசாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒன் not செவன்லாம் ரொம்ப பெண்டிங் இழுத்தா இழுக்க ரொம்ப நாளாயிடும். இப்போ பாருங்கள், இப்போ பிரச்சனைக்குள்ளே இடம்னு தெரிஞ்சிருச்சு, ரெண்டு தரப்பினரும் ஒத்து வர மாட்டாங்க, காம்ப்ரமைஸ் ஆகலை, என்ன பண்ணலாம், சிஆர்பிசி ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் படி பற்றுகை செய்யலாம், கைப்பற்றலாம்.
அல்லது பாதுகாவலர் நியமனம் செய்யலாம். இதை பற்றி சொல்கிறது தான் நூற்றி நாற்பத்தாறு. சிம்பிளாக தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ நூற்றி நாற்பத்தி அஞ்சில் நிலம் நீர் சம்பந்தமான பூசல், அதில் பிரச்சனை தீரல அப்படின்னா சிஆர்பிசி பிரிவு நூற்றி நாற்பத்தி ஆறின் படி என்ன பண்ணலாம், அந்த சொத்தை பற்றுகை செய்யலாம், பாதுகாவலரை நியமனம் செய்யலாம். சரி, அடுத்த செக்ஷன் பாருங்கள், நூற்றி நாற்பத்தி ஏழு. இந்த நூற்றி நாற்பத்தி ஏழு என்ன வித்தியாசமானது, அதான் முக்கியமானது. ஸோ நூற்றி நாற்பத்தஞ்சு ஆல்ரெடி பார்த்துட்டோம், நிலம் மற்றும் நீர் சம்பந்தமான பூசல்கள் பற்றி தீர்வு காண்பது. ஸோ நூற்றி நாற்பத்தி ஏழு என்னன்னா உரிமை, நல்லா தெரிஞ்சு புழங்கும் உரிமை, பயன்படுத்துகின்ற உரிமை. இப்போ இந்த ச இந்த ரோடு எங்களுக்கு உரியதுன்னு ஒரு தரப்பு, இந்த ரோடு இவங்களுக்கு உரியதுன்னு ஒரு தரப்பு. அப்போ இந்த புழங்குறது பயன்படுத்துகிற உரிமையை பொறுத்து சொல்கிறது தான் அது C R P C one forty seven. So இதுக்கும் என்ன பண்ணுவாங்க, அதே போல் நடவடிக்கை எடுப்பாங்க. யார் நடவடிக்கை எடுப்பாங்கன்னா நிர்வாகத்துறை நடுவர் என்ன பண்ணுவாங்க, எடுப்பாங்க. ஓகேவா? அதை படித்து பார்த்து சேம் தான். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், செக்ஷன் ஹெட்டிங் மட்டும் படிச்சுங்க, அது போதும். ஸோ நூற்றி நாற்பத்தி எட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம பிஎஸ்சியில் படிச்சிருப்போம், டு அக்யர் லோக்கல் நாலேஜ், தல விசாரணை செய்யணும். இதில் என்ன அப்படின்னா எந்த இடத்துல பிரச்சனை நடக்குதோ அந்த இடத்துல அந்த நிர்வாகத்துறை நடுவர், மாவட்ட நடுவரோ உட்கோட்ட நடுவரோ தமக்கு கீழ்ப்பட்ட நடுவர் எவரையும் என்ன பண்ணலாம், தம் சார்பாக அந்த இடத்த நேரடியாக சென்று விசாரணை செய்கிறதுக்கு அவசியமாக அறிவுறுத்தலை அளிக்கணும். கண்டிப்பாக நேரடியாக என்ன பண்ணணும், விசாரணைக்கு வைக்கணும், அனுப்பி வைக்கணும். அவருக்கு உதவியாக இருப்பதற்கு அவசியமான தொண்டருடைய எழுத்து மூலம் அறிவுறுத்தலையும் அளிக்கலாம். இதுமாரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செலவு முழுவதையும் ஒரு பகுதியை அவர் செலுத்த வேண்டும் என்று விளம்பலாம். அனுப்பி வைக்கப்பட்டவரின் அறிக்கையை வழக்கில் சாட்சியமாக பயன்படுத்தலாம். செலவு தொகை அந்த தரப்பினால் நடவடிக்கையுரிய வேறு தரப்பினர் இவர்கள் எவ்வாறு செலுத்த வேண்டும் என்பதை முழுவதுமாக, இப்போ சப்போஸ் என்ன செலவாகுதோ அதை வந்து எந்த தரப்பினர் தவறு இருக்கோ அந்த தரப்பினர் என்ன பண்ணுவாங்க, வசூலிச்சிருவாங்க. ஸோ ஒன் ஃபார்ட்டி எயிட் தல விசாரணை. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அத்தியாயம் பதினொன்று காவல்துறையினர் தடுப்பு நடவடிக்கை. ஸோ இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதில் நமக்கு நல்ல ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து ஒருத்தர் குற்றமே செய்யலை, ஆனால் குற்றம் செய்ய போகிறார், அவரை எப்படி அரெஸ்ட் பண்ணுறது, அவரை எப்படி தடுக்கிறது. நாளைக்கு ஒருத்தர் போராட்டம் பண்ணுறது ரெடியாக இருக்கார், ஆளை திரட்டிட்டு இருக்காரு, அவரை நாளைக்கு போராட்டம் பண்ணாமல் அவரால் நாளைக்கு எதுவும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் இருக்க அவரை எப்படி அரெஸ்ட் பண்ணுறது, இதை பற்றிலாம் சொல்கிறது அதிகாரம் சொல்கிறது கிடையாது, அதிகாரம் வழங்கியுள்ள இந்த அதிகாரத்தின்படி இந்த சிஆர்பிசியின் படி நம்ம என்ன பண்ணலாம், செயல்படலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சூப்பராக கொடுத்துருப்பாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. அத்தியாயம் பதினொன்று செக்ஷன் நூற்றி நாற்பத்தொம்போதுலேருந்து ஆரம்பிக்க நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு அத்தியாயம் பதினொன்று எதெல்லாம் ஆரம்பிக்குது, நூற்றி நாற்பத்தி ஒம்பது. ஸோ கைது செய்வதற்குரிய குற்றங்களை காவல்துறையினர் என்ன பண்ணும், தடுக்கணும். ஸோ கைது செய்வதற்குரிய குற்றம் எதுவும் செய்யப்படுவது தடுப்பதற்காக என்ன, நம்மளுக்கு தடுக்கிறது அதிகாரம் எந்த அதிகாரம், நூற்றி நாற்பத்தொம்போது C R P C cognizable offence C R P C one forty nine படி ஒரு காவல்துறையினர் அதிகாரியின் முன்போ ஒரு காவலர் முன்போ ஒரு குற்றத்தை ஒருத்தர் செய்கிறார் அப்படின்னா நம்ம தடுக்கலாம். இதில் ஒரு பாயிண்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க பாருங்க, தம் திறமை முழுவதையும் ஸோ தம் திறமை முழுவதும் இயன்றதை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், தடுக்கலாம். ஸோ அந்த திறமை முழுவதுங்கிற அப்படிங்கிற வார்த்தையிலேயே நிறைய அடங்கியிருக்கு. எப்படி என்னை தொட்டு அரெஸ்ட் பண்ணீங்க, எப்படி என்னை பிடிச்சிங்க அப்படின்னு கேட்கலாம். திறமை பயன்படுத்தலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். So one fort forty nine பார்த்தோம். ஒன் ஃபிஃப்டி சிஆர்பிசி தகவல். இப்போ க காக்னிசிபிள் அஃபென்ஸ், கைது செய்கிற குற்றத்தை செய்கிறத ஒருத்தன் திட்டம் திட்டிட்டு இருக்காங்க, பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒருத்தன் மர்டர் பண்ணி பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு காக்னிசிபிள் அஃபென்ஸ் தான். அப்போ அது பற்றிய தகவல் என்ன பண்ணணும், நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம எஸ்ஹெச்ஓக்கோ நம்ம யார் கீழ்பட்டிருக்கோமோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணோம், தகவல் தெரிவிக்கணும். ஸோ ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது தகவல் அப்படிங்கிறது கீ பாயிண்ட். எது பற்றி தகவல், கைது செய்திருக்க குற்றப்படி செய்கிற தகவல் நம்ம தான் சொல்லணும், நம்மளே நம்ம அதிகாரிக்கு தகவல் சொல்கிறது. So one fifty one C R P C ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம்பிள் அடிக்கடி பயன்பட கேட்கறது, நம்ம காவல்துறையினர் அதிகமாக பயன்படுத்துறது. ப்ரிவென்டிவ் அரெஸ்ட், ஒருத்தர் கைது செய்கிற குற்றத்தை செய்வதற்காக திட்டங்களை தீட்டிட்டு இருக்காரு அப்படின்னா நம்ம கைது பண்ணலாம், ப்ரிவென்டிவ் அரெஸ்ட். ஸோ திட்டத்தை பற்றி தெரிய வந்ததும் செய்வதற்கான செஞ்சு செய்கிறது கிடையாது, செய்வதற்கான திட்டத்தை ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காரு, டீம் சேர்த்துட்டு இருக்காரு அப்படின்னா நம்மளால் வேறு விதமாக தடுக்கவே முடியாது. பீஸ் மீட்டிங் போடுறோம், சொல்கிறோம், கேட்க மாட்டாரு அப்படின்னா அந்த குற்றம் செய்வதை வேறு விதமாக தடுக்க முடியாதுன்னு தமக்கு தோன்றுமானால், நமக்கு தோணினாலே நம்ம என்ன பண்ணலாம், நடுவர்கிட்டருந்து, இதுதான் முக்கியமானது, நடுவரிடமிருந்து படி கட்டளை வாரண்ட் எல்லாமே நல்லா நம்ம என்ன பண்ணலாம், கைது செய்யலாம். இதுவும் ஒரு முக்கியமான point. One fifty one C R P C preventive arrest இன்டர்வியூவில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் எப்போ பண்ணுவாங்க, எந்த சிஆர்பிசி படி பண்ணுவாங்க, யாரெல்லாம் பண்ணலாம், ஸோ பண்ணினவங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரம் நம்ம வந்து நம்மளுடைய கஸ்டடியில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வச்சுக்கணும் அப்படின்னா அவர் செய்யக்கூடிய குற்றத்தை பொறுத்து நம்ம நீதிமன்ற நடுவர்கிட்ட ஒப்படைக்கணும். ஸோ அதுக்குள்ளே நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், அவரை ரிலீஸ் பண்ணிவிடுவோம். ஸோ இதுக்கு வழக்கு எஃப்ஐஆர்லாம் போடுவாங்கன்னா எஃப்ஐஆர்லாம் போட மாட்டாங்க, நல்லா தெரிஞ்சுங்க. அடுத்தது பாருங்கள், ஒன் ஃபிஃப்டி டூ சிஆர்பிசி பொது சொத்துக்கு கேடு விளைவிப்பதை தடுத்தல். ஸோ பொதுவான ஒரு சொத்துக்கு ஒருத்தர் கேடு விளைவிக்கிறாரு அப்படின்னா பொதுவான நபர்கள் என்ன பண்ணுவாங்க, பார்த்துட்டு போவாங்க. ஆனால் நம்ம ஒரு போலீஸ் ஆஃபீஸர், போலீஸ் அதிகாரி, காவல்துறையை பார்த்துட்டு போக முடியுமானா பார்க்க முடியாது. நம்ம தடுக்கிறது எங்கே அதிகாரம் கொடுத்துருக்காங்கன்னா இங்கே தான். பொது சொத்துக்கு கேடு விளைவிக்கிறப்ப இது பொது சொத்து தானே, நீங்கள் ஏன் கேட்குறேன்னு சொல்ல முடியாது. பொது சொத்துக்கு ஒருத்தன் கேடு விளைவிச்சா நம்ம என்ன பண்ணலாம், தடுக்கலாம். ஒன் ஃபிஃப்டி டூ சிஆர்பிசி தடுத்தல், தகவல் கொடுத்தல், கைது செய்தல். புரியுதா உங்களுக்கு? ஒன் ஃபிஃப்டி த்ரீ எடைகளையும் அளவைகளையும் ஆய்வு செய்தல். ஸோ நம்ம ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் எடையில யாராச்சும் கோளாறு பண்ணுறாங்க, எடை கற்களை தவறாக பயன்படுத்துகிறாங்க, அளவு தப்பு தப்பாக இது பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கருவிகளை நம்ம என்ன பண்ணலாம், பார்த்துட்டு நமக்கு நம்புவதற்கு போதுமான காரணங்கள் இருந்துச்சுன்னா அதை கைப்பற்றலாம். இதில் என்ன அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கட்டளை இல்லாமல் புகலாம், உள்ளே புகுந்து நம்ம சர்ச் பண்ணலாம்.
அளவு போட்டு பார்க்க சொல்லலாம். அது தப்பாக அளவாக இருக்குது அப்படின்னா அதை கைப்பற்றலாம் சீசர் மகஜர். அதை பற்றி நம்ம என்ன பண்ணோம், நடுவருக்கு தகவல் கொடுக்க வேண்டும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? ஸோ இதுதான் அத்தியாயம் பதினொன்று. ரொம்ப சின்ன அத்தியாயம், நான் கண்டிப்பாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு அத்தியாயம். ஸோ நம்ம அடுத்த வகுப்பு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அத்தியாயம் பன்னெண்டு. இனிமேல் தான் எஃப்ஐஆர் இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே வரப்போது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது டீட்டெயிலாக நம்ம என்ன பண்ணுவோம் அடுத்த வகுப்பில் நம்ம பார்ப்போம். உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக படிங்க, தொடர்ச்சியாக தேர்வு எழுதுங்க. ஸோ கான்ஃபிடண்ட்டாக இருங்க. கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், உங்களால் பாஸ் பண்ண முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஸோ எந்த அளவுக்கு திரும்ப திரும்ப படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் செக்ஷன் உங்களுக்கு வந்து மனப்பாடம் ஆகும். ஏன் அப்படின்னா செக்ஷன் அப்படின்னு நம்பர் அவ்வளோதான். ஸோ இண்டெக்ஸை திரும்ப திரும்ப படிங்க. நம்ம இண்டெக்ஸ் எதுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னா நீங்கள் திரும்ப திரும்ப படிக்கணும் அப்படின்ட்டு தான் கொடுத்துருக்கோம். ஸோ அதை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் எனி டைம் என்ன பண்ணுங்க, இண்டெக்ஸை படிங்க, டெஸ்ட் எழுதி பாருங்கள், டிஸ்கஷன் பண்ணுங்கள், நோட்ஸ் எடுங்க. கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். ARIYANAI POLICE ACADEMY சார்பாக ஒன் செகண்ட் உங்களுக்கு வெற்றி வாழ்த்து நண்பர்களே. நன்றி, வணக்கம்.